ஸ்ரீராம்.
சூரியன் உதிக்க மறந்தாலும், பூமி இயங்க மறந்தாலும், மேகம் மலையை மறந்தாலும், ஏன் தமிழன் சுவாசிக்க மறந்தாலும், தாய் தமிழை மறவோம் என்பதற்கு இணங்க நேரலையில் இந்த பட்டிமன்றம் பார்க்கும் வல்லார் தமிழ் பள்ளி சொந்தங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். கனி ஆண்டி வந்தாங்க, வழக்கம் போல நல்லா பேசினாங்க, பொருளாதாரம் பற்றி நிறைய சொன்னாங்க. நம்மளோட பட்டிமன்றம் டைட்டில் வாழ்வின் முன்னேற போதும் என்ற மனமா இல்ல இல்ல திரைக்கடலோடியும் திருவியும் தேடுன்னு இருந்தா நீங்க சொல்றது எல்லாம் கரெக்ட். நானே இந்த அணி விட்டு அங்க வந்து உட்கார்ந்திருப்பேன். ஆனா நமக்கு கொடுத்த டைட்டில் இனிமையான வாழ்க்கைக்கு. பொருளாதாரம் மட்டும் எப்படி வாழ்க்கைக்கு இனிமை கொடுக்கும்? நம்மளோட மனசு ஒரு குரங்கு மாதிரி. குரங்கு எப்படி கிளைக்கு கிளை தாவுமோ அது போல நம்மளோட எண்ணங்களும் ஆசைகளும் ஒரு இடத்தில் நிற்காது. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க மூவிங் டார்கெட்ஸ் என்று. அது போலதான் நம்மளுக்கு எதுவுமே திருப்தி வராது. இந்த குரங்கு ஆசைன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் வருது. இந்தியால ரோட்ல சைட்ல குரங்கு வித்தை காட்டுவாங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேரை ரசிச்சுட்டு அந்த குரங்கு ரூபாலாம் கொடுப்பாங்க. அந்த ட்ரெயினர் அந்த குரங்கிட்ட ஆடாராமானா ஆடும், ஓடாராமானா ஓடும். ஆனா எப்படி ஃப்ரீயா காட்டுல இருக்கக்கூடிய வேண்டிய விலங்க இப்படி அடிமையா இருக்குன்னு நான் வந்து யோசிச்சேன். சோ நான் அந்த அந்த ட்ரெயினர் கிட்டயே போய் கேட்டேன், இதை நீங்க எப்படி பிடிச்சீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்னாரு, நாங்க குரங்கு இருக்க மரத்துக்கு கீழே ரெண்டு மூணு வாய் சின்னதா உள்ள பானைய வைப்போம். அந்த பானைக்குள்ள நிறைய வேர்க்கடலை போடுவோம். ஆனா மரத்துக்கு கீழேயும் கொஞ்சம் வேர்க்கடலை போடுவோம். இந்த குரங்கு மரத்துக்கு கீழே இருக்க வேர்க்கடலைய மட்டும் எடுக்காம பானையில இருக்க வேர்க்கடலையை எடுக்க ட்ரை பண்ணும். ஃபர்ஸ்ட் ஒரு கையை உள்ள விடும், அதுக்கப்புறம் இன்னொரு கை உள்ள விடும். இந்த ரெண்டாவது கை உள்ள விட்டோடனே அந்த குரங்கோட கையும் சிக்கிரும், குரங்கும் மொத்தத்துல சிக்கிரும். யோசிச்சு பார்த்தா ரெண்டு மூணு வேர்க்கடலை எடுத்துட்டு குரங்கு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனா பேராசை, போதுங்கிற மனசு போதுங்கிற மனசு இல்லாததால இப்போ நடு ரோட்ல எல்லாருக்கும் சலாம் போட்டு பிச்சை கேட்டுட்டு இருக்கு. கனியாண்டி கேட்டாங்க, போதுன்ற மனம் எப்போ வரும், அதுக்கு என்ன அளவுன்னு. என்னோட தேவைக்கு கார் வேணும்னு நினைக்கிறது ஓகே, ஆனா அந்த கார் வந்து ரோல்ஸ் ராய்ஸ், புகாட்டி, லாம்பர்கினியா இருக்குன்னு நினைக்கிறது பேராசை. கனியாண்டி, தேவைக்குன்னு மீறின எல்லாமே தேவையில்லானி தான், அது எல்லாமே பேராசை தான். தேவைங்கிறது தான் அளவுன்னு நாங்க சொல்றோம்.
ஆஹ் இந்த டிவி யூடியூப்ல பார்த்துட்டு அவன மாதிரி ஆகணும், இவன மாதிரி ஆகணும், அதையும் மீறி நான் முன்னேறியவன், நான் பலமானவன் காட்ட ட்ரை பண்றதாலதான் தனி மனிதனோ ஏன் உலக நாடுகள் கூட இன்னும் பெட்ரோலுக்காகவும் இயற்கை வளங்களுக்காகவும் அகங்காரத்தால பூமி பந்தில் போர்களால் மானுடம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. போதும் என்ற மனம் இல்லாததாலேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா கேப் டவுன் நகரத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாம போனது. பூமி தாய் கொடுத்த குடிக்கின்ற வளங்களை போதும் என்ற மனம் இல்லாததால ரத்தத்தை உறிஞ்சுவதை போல் உறிஞ்சி பத்தாததுக்கு சந்திரனிலோ செவ்வாயில போய் வேற என்ன உரியலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மோட வாழ்க்கை மிக சிறியது, ஆனா அழகானது. Life is easy, don't make it complicated. இதை நினைக்கும் போது ஓஷோ சொன்ன கதை ஞாபகம் வருது. விஜய் சேதுபதி ஸ்டைல்ல சொல்லணும்னா ஒரு கதை சொல்லிட்டா சார்?
ஆஹ் சொல்லுங்க.
ஒரு காட்டுல ஒரு ஆறு, அதோட கரையில ஒரு மரம். அது அந்த மரத்துல ரெண்டு கிளை, ஒன்னு அண்ணன் கிளை, இன்னொன்னு தம்பி கிளை. ஆனா ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வந்து அந்த ரெண்டு கிளையை அடிச்சு ஆறுக்குள்ள தள்ளி போட்டுச்சு. இது ஆனோடனே தம்பி கிளை, ஐயோ நம்ம எவ்வளவு ஜாலியா மரத்துல இருந்தோம், இப்படி புயல் வந்து இப்போ புயல் வந்து கீழே அடிச்சுட்டு போகுதே அழுதுது. ஆனா அண்ணன் கிளை தண்ணி எவ்வளவு கூலா இருக்குல்ல, எவ்வளவு டேஸ்டா இருக்குல்லன்னு சொல்லிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணியோட ஃபோர்ஸ் கூட கூட தண்ணி இந்த கிளைகளை மேல கீழே பாறைக்குள்ளன்னு இழுத்துட்டு போச்சு. அப்போ தம்பி கிளை, ஆஹ் இப்படி இழுத்துட்டு போகுதே, அடிபடுதே, வலிக்குதேன்னு அழுதுது. ஆனா அண்ணன் கிளை இந்த சின்ன பசங்க எப்படி வாட்டர் ரைட்ல என்ஜாய் பண்ணிட்டே போவாங்க, அது மாதிரி என்ஜாய் பண்ணிட்டே போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆறு கடல்ல கலக்கிற நேரம் வந்துட்டு. இது பார்த்துட்டு தம்பி கிளை, அண்ணன் நம்ம லைஃபே போச்சுன்னு, எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு அழுதுது. ஆனா அண்ணன் கிளை, டேய் இது எனக்கு அப்பவுமே தெரியுமே, அதனாலதான் நான் அந்த தண்ணியையும் அது கூட்டிட்டு வழியையும் என்ஜாய் பண்ணிட்டே வந்தேன். ஆனா நீ எதையுமே என்ஜாய் பண்ணாம இப்போ சாக போற. அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. சொந்தங்களே, இந்த கொரோனா தொற்று நமக்கு வாழ்க்கையின் டைம் லிமிட்டையும் அதை எப்படி நமக்காக நம்ம சுற்றிருப்பவங்களுக்காக யூஸ் பண்ணுங்கிற மிகப்பெரிய லெசனை கத்து கொடுத்திருக்கு. நான் வந்து மறந்துட்டேன், கனி ஆண்டி இன்னொன்னும் சொன்னாங்க, திரைக்கடலோடியும் திருவியும் தேடு, தேடிய பொருளை நமக்கு வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு. ஆனா அங்கேயே உங்களுக்கு போதுங்கிற மனம் வந்துட்டே ஆண்டி. போதுங்கிற மனம் அடுத்தவங்களுக்கு உதவணும்னு எண்ணத்தை கொடுக்கும். அடுத்தவங்களுக்கு உதவாமல் தன் வீடு, தன் பெண்டு, தன் பிள்ளை, தன் சோறு, தன் சம்பாத்தியம் என்று எவரின் வாழ்வின் முழுமையடையாது. போதும் என்ற மனம் இருந்தால் தான் வாழ்வதோடு மற்றவரையே வாழ்வு வைக்கலாம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பான பேச்சு ஸ்ரீராம், பிச்சு நொறுக்கிட்டீங்க. இப்ப உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு அந்த அடுத்த டீம்ல பயங்கர சிரமப்பட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படியே பேச்சு வாக்குல பேசும்போது டக்குன்னு குரங்கு இழுத்து விட்டு டெய்லி சலாம் போடுறத எங்களுக்கு ஆபீஸ் போறதை ஞாபகப்படுத்தி விட்டியப்பா. குரங்கு மனம் கொண்டுதான் இங்க வந்தோம், இங்க வந்து இப்ப ஸ்டக் ஆயிட்டோம். நீங்க சொல்ற மாதிரி டெய்லி போய் சலாம் போட்டே இருக்க மொழி அந்த சலாமுக்கு ஒரு முடிவே இல்லை. அது என்னைக்கு முடிய போகுதுன்னு தெரியல. சோ முடிவு இல்லாம சலாம் போட்டே தான் இருக்க போறோம். சரி வாங்க, இப்ப அடுத்த அணியில இருந்து உங்க சலாம் நிக்க போகுதா இல்லையா, நீங்க ஸ்ரீராமுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.